அம்மா, சுரேஷ் இருக்கானாமா?
இருக்கான் இருக்கான், இந்த கட்டிலே கெதின்னு இருக்கான். டே சுரேஷ், உன்னை பார்க்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்கடா.
யாராவது நம்மளே பார்க்கன்ற பேர்ல நமக்கே வேலை வைக்கிறது?
டேய் சுரேஷ், நல்லா இருக்கியாடா?
நல்லா நான் நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களாடா?
நாங்க நல்லா இருக்கோம்டா. லீவுக்கு ஊருக்கு வந்தோம், அதான் அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்டா.
அப்படியா?
நீ என்னடா பண்ற?
ம் நான் எப்படி சொல்றது? சரி அதை விடு. நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
நான் போட்டோகிராஃபராக இருக்கேன்டா.
நான் ஒரு நான் பிரைவேட் சேனல்ல நியூஸ் ரீடரா இருக்கேன்டா. நீ?
நான் எஸ்ஐயா இருக்கிறேன்டா.
எஸ்ஐயா? டே சூப்பர்டா. எந்த ஸ்டேஷன்லடா?
கூரை ஏறி கோழி பிடிக்க வக்கத்தவன் வானை ஏறி வைகுண்ட போனானா.
இப்போ அமைதியா இருந்து என்னடா பண்றது? நீ மட்டும் இல்லை, உன்ன மாதிரி நிறைய பேர் சும்மா இருக்கிற ஒரு ஃபேஷன் நினச்சிக்கிட்டு யார் கேட்டாலும் எஸ்ஐ எஸ்ஐன்னு சொல்லிக்கிட்டு திரியுறாங்க.
உழைக்க மனம் இல்லாதவர் கூட உன்னருக்கு தகுதி இல்லாதவருடா. உழைச்சு வாழணும், அதுவும் உண்மையாக உழைச்சு வாழணும். நீ வேணா ஒரு பண்ணு, எறும்புகளை விட சுறுசுறுப்பா இருக்கிற எங்கள் பள்ளி மாணவர்கள் உழைப்பை பத்தி ஆடி பாடி புரிய வைக்க வராங்கடா.
சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், சோம்பல் வளர்ந்தா ஏற்படும் கஷ்டம். சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், சோம்பல் வளர்ந்தா ஏற்படும் கஷ்டம். உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னன்னா, மச்சான் ஒன்று சேர்ந்து வாழணும் தானே தன்னன்னா. படித்த வேலைக்கே பல பேர் நோட்டம், பாக்கி வேலைக்கே அட்டெண்டாட்டம். படித்த வேலைக்கே பல பேர் நோட்டம், பாக்கி வேலைக்கே ஆட்டெண்டாட்டம். கொடுத்த வேலையை முடிப்பது சேட்டம், புதுமை தொழிலில் வேணும் நாட்டம். உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னன்னா, மச்சான் ஒன்று சேர்ந்து வாழணும் தானே தன்னன்னா. அப்பன் தொழிலே அவனது பிள்ளை சொப்பனத்தில் நினைப்பதும் இல்லை.
அப்பன் தொழிலை அவனது பிள்ளை சொப்பனத்திலுமே நினைப்பதும் இல்லை. எப்படி செய்வது நானே தொல்லை ஏற்பட்டதென்றால் கேட்பதும் இல்லை. தெரிஞ்ச தொழிலை செய்தாலே தானே தன்னன்னா மச்சான் தாழ்வும் இல்லை அதனாலே தானே தன்னன்னா. வேலை வேலை என்று ஓலமிட்டழுதா, ஆளை தேடி அது வீட்டுக்கு வருதா. வேலை வேலை என்று ஓலமிட்டழுதா, ஆளை தேடி அது வீட்டுக்கு வருதா. மூளையோடு நல்ல முயற்சி இருந்தா, வேலை கேட்டு கொஞ்சம் விவரம் புரியுதா. பாடுபட்டால் பலனுண்டு தானே தன்னன்னா மச்சான் பஞ்சம் தீர்க்க வழியுண்டு தானே தன்னன்னா. மலைகளில் சிறியது பெரியது உண்டு, மனிதர்கள் அறிவிலும் அது போலுண்டு. மலைகளில் சிறியதும் பெரியதும் உண்டு, மனிதர்கள் அறிவிலும் அது போலுண்டு. உலகினில் அவரவர் திறமையும் கண்டு தொழிலது புரிவது மிக மிக நன்று. உண்மையோடு உழைக்கோணும் தானே தன்னன்னா மச்சான் ஒன்று சேர்ந்து வாழணும் தானே தன்னன்னா.